யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறேன். இந்த நாளில் கொடுக்கப்பட்ட ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரத்தில் 3வது வசனம் சொல்லுகிறது, அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனாலும் நாம் ஆசீர்வாதமாய் இல்லையே, நமக்கு ஆசீர்வாதம் வரவில்லையே என்றெல்லாம் நாம் அநேகரும் ஆமென் சோத்திரம் ஆமென் குறை கூறி கொண்டிருக்கிறோம். என்னை தேவன் ஆசீர்வதிக்கவில்லை, என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தரவில்லை என்றெல்லாம் நாம் நினைத்திருக்கிறோமே. எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் ஆசீர்வதித்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். காரணம், அவர் உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே ஆமென் சோத்திரம் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னவே நாம் என்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவருக்கு தெரியும். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆசீர்வாதம் யாராலும் தடை செய்ய முடியாது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாதாம். ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபையும் மகிமை சமாதானம் நம்மளோடு கூட இருக்கிறது. நம்மை வழிநடத்துகிறவர் அவர். ஆமென் சோத்திரம். ஒரு காலும் நம்முடைய ஆசீர்வாதங்களை யாராலும் பறித்து கொள்ள முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார். நாம் காரணம் அவருக்கு சொந்தமானவர்கள். அல்லேலூயா. நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் காரணம் சொல்லுகிறது, வார்த்தை சொல்லுகிறது, நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்துக்கு கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. நாம் முத்திரை போடப்பட்ட நாம், நமக்கு அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென் சோத்திரம். அவர் ஆசீர்வாதத்தை ஆமென் பெற்றுக்கொள்ள ஆமென் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் ஹல்லேலூயா ஆமென். என்ன கருமையான தேவஜனமே, ஆமென், முதலாவதாக அவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால். ஹல்லேலூயா. நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிவாயானால். முதலாவது தேவனுக்கு நாம் கீழ்ப்படிகிற பிள்ளைகளாய், இரண்டாவது தேவனை கனப்படுத்துகிற பிள்ளைகளாய், தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய், தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். அனுதினமும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அனுதினமும் தேவனோடு சஞ்சரிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அனுதினமும் தேவனோடு கூட உறவாடுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்பொழுது நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தர அவர் வல்லமை இருக்கிறார். அது மட்டுமா, அவர் தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை, ஆமென், வருங்காலங்களில் அவர் விளங்க பண்ண போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து பாருங்கள். ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு, ஆமென், சோத்திரம், தேவன் எனக்கு தருவார் என்ற அந்த விசுவாசத்தில் உறுதி உள்ளவர்களாய் வைராக்கியம் உள்ளவர்களாய் காணப்படும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது நிச்சயம். ஹல்லேலூயா, ஆமென். ஏதோ ஏனோதானே என்று போய் நின்று, ஆமென், என்னை ஆசீர்வதிங்கப்பா, இல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஏனென்றால் விசுவாசம் உள்ள, ஆமென், சோத்திரம், விசுவாசம் உள்ள மார்க்கத்தார் யாவரும், ஆமென், ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்முடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் ஆராய்ந்து பார்த்தோமா? ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்தில் ஒரு உடன்படிக்கையோடு அர்ப்பணிங்க. ஒரு நாளும் உம்மை ஆராதிக்க நாள் இருக்கக்கூடாது. உம்முடைய ஆராதிக்காத நாள் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. உம்மை துதிக்காத நாள் இருக்கக்கூடாது ஆண்டவரே. ஆமென். உம்மோடு கூட உறவு இல்லாத ஒரு நாள் இருக்கக்கூடாது ஆண்டவரே. நான் அனுதினமே வேதத்தை வாசித்து, வேதத்தை தியானித்து, உம்மோடு கூட உறவு கொள்ளுகிற மகனாய் மகளாய் என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அர்ப்பணிக்க முடியுமா? உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் கதவுகளை அவர் திறக்க போகிறார். ஆமென். நீங்கள் ஒப்புக்கொடுங்க. ஆமென். அவரோடு கூட உறவாடுவதற்கு, ஆமென், நீங்க உறவாடி கொண்டே இருப்பீர்களானால் உங்கள் ஆசீர்வாதத்தை யாராலும் திருட முடியாது. ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பாவை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். யாரெல்லாம் உண்மையாய் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வல்லமை, மகிமை, சமாதானம் இறங்கட்டும் ஆண்டவரே. மனதார நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆமென். God bless you all.